ஸ்டார்ட் பண்ணவா sister? Praise the Lord. Praise Lord sister. அனைவருக்கும் பிரைஸ் லார்ட். ஒரு சின்ன ப்ரேயரோட நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. இதே ஆவியான பிரசன்னத்தோடு அப்பா தகப்பனே, உம்முடைய இறை வார்த்தை நாங்கள் கேட்க வந்திருக்கிறோம் ஆண்டவரே. என்னை மறைத்து இந்த இடத்துல நீங்கள் வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. என்னை தாழ்த்தி முழுமையாக ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. தொடக்கத்திலிருந்து முடியும் வரை ஆவியானவர் தாமே முழுமையாக செயல்படும்படியாக ஜெபிக்கிறேன்ப்பா. நன்றி இயேசுவே, நன்றி தகப்பனே, நன்றி ஆண்டவரே. பேசக்கூடிய ஒரு வார்த்தைகளும் என் ஆவியானவரே பேசும்படியாக ஜெபிக்கிறேன்ப்பா. இயேசுவின் நாமத்தினால ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன்ப்பா. ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நன்றி. Praise Lord. ஆண்டவர் திரும்ப எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த நம்ம ஆண்டவருக்கு கொடா கொடி நன்றி செலுத்துக்கிற இந்த கிருபைக்காகவும் இந்த இரக்கத்திற்காகவும் நன்றி. நம்ம இன்னைக்கு எடுத்திருக்க தலைப்பு, ஆண்டவர் நம்மளை அழைத்த அழைப்புல நாம நிலைத்திருக்கணும். ஆண்டவர் நம்மளை எதுக்காக, என்ன நோக்கத்துக்காக அழைச்சிருக்காரு, என்ன சொல்லி நம்மளை அழைச்சிருக்காரு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அதான் இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு இன்னைக்கு கற்றுத்தர போறாரு. நம்ம பார்ப்போம். மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டுல இருந்து இருபது எடுத்தவர்கள் வாசிக்கலாம் sisters. Matthew chapter twenty eight எயிட்டீன்லேருந்து twenty.
இயேசு அவர்களை அணுகி, விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் அனைத்து அதிகாரமும் எனக்கு அருளப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள். தந்தை, மகன், தூய ஆவியார் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களும் கடைபிடிக்கும்படி கற்பியுங்கள். இதோ உலக முடிவு வரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்று கூறினார்.
ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.
ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு? நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாருக்கும் மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள். அப்ப நம்ம வந்து ஆண்டோட வார்த்தையை போய், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம எல்லாருமே எல்லாருமே ஆண்டவரை பத்தி மற்றவங்கள்ட்ட போய் ஆண்டோட வார்த்தையை பத்தி நம்ம தைரியமா சொல்லணும். நம்மக்கிட்ட அவர் என்ன சொல்லலைன்னா, பொதுவாக கட்டிடம் கட்டுறது, சர்ச்சு கட்டுறது, சர்ச்சுக்குரிய ஆக்டிவிட்டி, அந்த செயல்கள், ஆக்டிவிட்டியான செயல்கள் வந்து அதிகமாக ஈடுபடுவது, அந்த இதில் நம்ம அதிகமாக போகாமல், அதெல்லாம் ஒரு வேலை தான், இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதுவும் ஒரு குட்டி குட்டி வேலைகள் தான். ஆனால் நம்மளுடைய நோக்கம் அது கிடையாது.
கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்பாக கூட நமக்கு ஆண்டவர் வந்து பிரதர் மூலியமா சொல்லி கொடுத்தாரு. இந்த மாதிரி இந்த குட்டி குட்டி விஷயம்லாம் செய்யறதுக்கு மற்றவங்க இருக்காங்க. நமக்குன்னு நமக்குன்னு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் ஒரு திட்டம் வச்சிருப்பாரு. அதை தான் நம்ம நோக்கி செய்யணும், அதை தான் நம்ம போக்கி நோக்கி போகணும் அப்படிங்கிற மாதிரி ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுத்தார். இப்போ இங்கேயும் இப்பயும் நமக்கு ஆண்டவர் அதை தான் சொல்ல வர்றாரு. நம்ம வந்து நம்மளோட நோக்கம் எதுங்கிறது அதுக்கு தான் நம்ம ஃபர்ஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட்டு ஆண்டவர் சொன்னது அதுதான். அவர் என்ன சொன்னார்? உலகெங்கும் போய் எல்லாருக்கும் எல்லா மக்களுக்கும் இறைவார்த்தை பற்றி அறிவிங்க, எல்லாரையும் சீடராக்குங்கள், தந்தை மகன் தூய ஆவியின் பெயரால் திருமுழுக்கு கொடுங்க. இதை தான் நம்ம எப்பவுமே சொல்லணும். யாருக்கிட்டையும் தைரியமா போய் சொல்லணும். ஏன் சொல்லணும், எதுக்காக சொல்லணும்னா, சில பேருக்கு பயம் வரும். ஆஹ் சொல்லக்கூடாதுன்னு கிடையாது. ஒரு சில பேருக்கு ஒரு பயம் இருக்கும், ஒரு தயக்கம் வரும். இல்லைன்னா யோசிப்பாங்க, நம்ம போய் எப்படி சொல்றது, அவங்க எதுவும் தப்பா நினைப்பாங்களோ, நம்ம போய் இதை எப்படி சொல்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு தயக்கத்துல ஒரு விதமான பயத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தோணும். இப்பெல்லாம் கூட கல்ஃப் கண்ட்ரில எவ்வளவோ மாறி இருக்கு. நான் கத்தாருக்கு வந்து புதுசுல பைபிள் எடுத்துட்டு போகக்கூடாது, கிராஸ் போட்டு செயின் வெளியில தெரியிற மாதிரி போடக்கூடாது, இந்த இதெல்லாம் கூட நான் கேள்விப்பட்டேன் வந்த புதுசுல. அப்போ நம்மளோட வண்டியில வந்து ரோசரிலாம் பண்ணக்கூடாது, போடக்கூடாது. நம்ம நம்ம வண்டி காரில் வந்து நம்ம போடுவோம்ல முன்னாடி ஃப்ரண்ட்ல, அதெல்லாம் போடக்கூடாதுன்னு அப்போ இருந்துச்சு. ஆனால் இப்போல்லாம் அந்த மாதிரி இல்லை. இப்போ ரீசெண்டாக கூட நான் கேள்விப்பட்டேன், நம்ம குரூப்பில் ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சவுதிக்கு போயிருந்தாங்க. அப்போ கூட இதுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டேன், சாதாரண நார்மல் பீப்புளு நம்ம வெளியில் ஷாப்பிங் மாலோ நான் நார்மலாக வெளியில் போனால் கூட நம்ம ஃபுல்லாக அவங்கள மாதிரி கவர் பண்ணிட்டு தான் போகணும், அதாவது அந்த பர்தா போட்டு தான் போகணும் அப்படின்ற ரூல்ஸு ஒரு ஃபிஃப் டென் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்துச்சு. ஆனால் இப்போல்லாம் அந்த மாதிரி இல்லை, எப்பவும் போல் நார்மலாக போயிட்டு வரலாம், ஒரு சில ஒரே ஒரு இடத்துக்கு மட்டும் தான் அந்த மாதிரி போகணும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஒருத்தவங்க ஃப்ரெண்டு சொன்னாங்க. ஆனால் இப்போ எந்த அளவுக்கு ஆண்டவர் மாற்றிருக்கார், உலகம் அந்த அளவுக்கு மாறி இருக்கு. நம்ம இன்னும் அதிலே இருக்கக்கூடாது. நம்ம போய் எப்படி சொல்கிறது, சொன்னால் எதுவும் நினச்சிக்குவாங்களோ அந்த தாட்லேயும் நம்ம இன்னமும் இருக்கக்கூடாது. எவ்வளவோ மாறி இருக்கு, வெளி உலகத்துலேயே மாறி இருக்கும்போது நம்மளும் இன்னும் மாறணும். ரோமரில் கூட நம்ம படிச்சிருப்போம், பவுல் சொல்லுவார், ஆண்டோட வார்த்தையை குறித்து நான் வெட்கப்படேன் அப்படின்னு. ஆனால் நாம ஏன் வெட்கப்படுறோம்? நம்ம ஃப்ரெண்டுகிட்ட சொல்லுவோம், ஐயோ நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் போயிடுமோ, ஏதோ ஒன்று சம்திங் இருக்கலாம், அது தயக்கமோ இல்லை ஃப்ரெண்ட்ஷிப் கட் ஆகிடுமோ, இல்லை உறவினர்கள் எதுவும் தப்பாக நினைப்பாங்களோ, இவங்க எல்லாம் தெரிஞ்ச மாதிரி சொல்கிறாங்களே அப்படி இப்படின்னு ஏதாவது நம்மளா ஒரு சில விதமான தாட் போட்டுக்குவோம். அப்படி கிடையாது. ஆண்டவரை நான் ஏற்றுக்கிட்டேன், பாவம் செய்யாமல் இருக்க அனுதினமும் முயற்சி செய்கிறேன். இது வந்து சாங்டிஃபிகேஷன், இது வந்து பரிசுத்தமாக்கப்படுவது. ஒரு நாள் பரிசுத்தமாக்கப்படுவது வந்து ஒரு நாள் ப்ராசஸ் கிடையாது. அனுதினமும் அனுதினமும் நம்மளை பரிசுத்தமாக்குறது ஆண்டவரோட வார்த்தை தான்.
ஆண்டவர் வந்து நம்மளை கூட்டிட்டு போற வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த பரிசுத்தமாக்கப்படுவது அனுதினமும் நடக்கக்கூடிய விஷயம். ஸோ இந்த என்டர் ப்ராசஸை நான் பெற்றுக்கொண்ட அந்த அபிஷேகத்தை, நான் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை, நான் பெற்றுக்கொண்ட அந்த சந்தோஷத்தை பிறரிடம் நான் சொல்ல முடியல. ஏன் சொல்ல முடியல? இதெல்லாம் நம்மளை தடுக்குது. இதெல்லாம் நம்மளை தடுக்கக்கூடாது. லூக்கா ஒன்பது இருபத்தி ஆறு நான் வாசிக்கிறேன். என்னை குறித்தும் என் வார்த்தைகளை குறித்தும் வெட்கப்படும் ஒவ்வொருவரை பற்றியும் மானிட மகன் வரும் மானிட மகன் தமக்கும் தந்தைக்கும் தூய வானதூதருக்கும் உரிய மாட்சியோடு வரும்போது வெட்கப்படுவார். ஆமென். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வசனம். ஆண்டவரை குறித்து நம்ம மற்றவங்கள்ட்ட சொல்லும்போது நம்ம வெட்கப்படக்கூடாது. அவர் மரித்தாரு, அவர் பிறந்தாரு, மரித்தாரு, உயிர் தெழுந்தாரு, மீண்டும் வரப்போறாரு. இப்போ ஆண்டோட வருகைக்காக நம்ம காத்திருக்கோம். இந்த பூமியில எனக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கு, அதை தான் நம்ம செய்யணும். ஆண்டவர் சொல்லியிருக்காரு, சிம எல்லார்ட்டையும் போய் சொல்லி சீடராக்குங்கன்னு சொல்லியிருக்காரு. என் வார்த்தையை குறித்து சொல்லப்படும் போது வெட்கப்படவும் கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அப்ப நாம அந்த இடத்துல வெட்கப்படக்கூடாது. பிரைஸ்லாம் பிரைஸ்லாம். அப்படி நான் இந்த வார்த்தையின்படி அப்படி நான் சொல்ல வெட்கப்பட்டேன்னா, என்னை குறித்து என் வார்த்தையை குறித்தும் நான் அவர் அவருடைய வார்த்தையை குறித்து வெட்கப்பட்டேன்னா, அவர் வருகையின் போது அவரும் நம்மளை குறித்து வெட்கப்படுவேன்றாரு. நம்ம அந்த ஒரு தாட்ல எப்பவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதுதான் ஆண்டவர் இந்த வார்த்தையின் மூலயமா நமக்கு சொல்றாரு. நீங்க என்ன குறித்து வெட்கப்பட்டீங்கன்னா நான் வருங்கும் போது உங்களை குறித்து நான் வெட்கப்படுவேன் அப்படின்றதான் இந்த வார்த்தையில நமக்கு ஆண்டவர் சொல்லப்படுகிறது. அப்போ நாம எதற்காகவும் வெட்கப்படக்கூடாது. பொதுவா பார்க்க போனா இது ஒரு மூணு விஷயம்தான். அந்த மூணு விஷயம் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். எதனால நமக்கு இந்த தயக்கம், பயம் இதெல்லாம் வருது என்னங்கிறத நம்ம இன்று பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து ஃபெயிலியர். அந்த ஃபெயிலியர் தாட்டு, நம்மக்கிட்ட ஃபெயிலியர் தாட்டு வரும். நம்ம இவங்கக்கிட்ட போய் நம்ம ஆண்டவரை பற்றி எப்படி சொல்றது, ஏற்றுக்காம போயிட்டா என்ன பண்ணுறது, நம்ம சொன்னால் அவங்க கேட்பாங்களா அப்படின்னு தோணும். அப்படி இல்லைன்னா ஐயோ நான் இவ்வளோ நேரம் நான் சொன்னேனே இவங்கள்ட்ட, ஆனால் சொல்லி யூஸ் இல்லாமல் போச்சு, என்னுடைய டைம் தான் போச்சு, நான் எவ்வளோ எது சொன்னேன், எவ்வளோ வேலைகளை நான் மிஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ வேலைகளை நான் ஒதுக்கி நான் சொன்னேன், ஆனால் அவங்க எதுவுமே அங்கே செய்யலையே அப்படின்னு அந்த ஃபெயிலியர் தாட்டு நமக்கு வரக்கூடாது. ஆண்டவர் ஒருத்தர் வரணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாருன்னா அவர் எப்படியும் கொண்டு வருவார். முடிவு எடுக்கிறது அவர் தான், அவர் தான் தேர்ந்தெடுக்கிறது. நம்மளுடைய கடமைகள் ஆண்டவரை பற்றி சொல்லணும், இறைவார்த்தை பற்றி சொல்லணும். அதுதான் நம்மளுடைய கடமைகளே தவிர நம்ம அந்த ஃபெயிலியர் தாட்டுக்கு நம்ம போகக்கூடாது. உதாரணத்துக்கு ஒரு சீடு எடுத்துக்கலாம். அந்த சீடு ஒரு சீடு வந்து ஒரு நல்ல நிலத்துல போடும்போது யார் போட்டாலும் அது விளையும். ஒரு சின்ன பிள்ளைங்க கொடுத்தா கூட அது போட்டா கூட அது விளையும். ஒரு நல்ல நிலம் நல்ல சீடா இருந்தா கண்டிப்பா விதையும். நீங்க போட்டாலும் விளையும், நான் போட்டாலும் அது விளையும், சின்ன குட்டி பிள்ளைங்கள்ட்ட கொடுத்தாலும் விளையும். அது அது போலதான் ஆண்டோட வார்த்தை யார் சொன்னாலும் அந்த இடத்துல செயல்படும். நம்ம அந்த ஃபெயிலியர் தாட்டோட இருந்து நம்ம பண்ணக்கூடாது. தைரியமா ஒரு இடத்துல பவுல் கூட சொல்லியிருப்பாரு, நான் நட்டேன் அப்போலோ நீர் பாய்ச்சினார், விளைய செய்கிறதே ஆண்டவர். அப்ப அங்க விளைய செய்கிறதே ஆண்டவர் தானே தவிர அந்த இடத்துல நான் நான் சொன்னேன், நான் பண்ணேன், நான் செஞ்சேன் அப்படின்ற அந்த ஒரு தாட்டு நமக்கு வரக்கூடாது. வேலை செய்யற இடங்கள்லையோ இல்லை பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்டையோ அந்த தயக்கமோ அந்த இதுவோ நமக்குள்ள வரக்கூடாது. தைரியமா இறை வார்த்தையை போட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா விதைக்கிறவன் எங்கும் விதை விதைக்கிறான் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் இறை வார்த்தையை. ரெண்டாவது வந்து கில்ட்டினஸ். செகண்ட் வந்து கில்ட்டினஸ். அந்த கில்ட்டினஸ் தாட்டு நமக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா சில சமயம் தோணும், நாமளே இப்படி இருக்கிறோமே, நாம எப்படி மற்றவங்கள்ட்ட போய் சொல்றது, நமக்கே இப்படி பிரச்சனை இருக்கே, நம்ம எப்படி சொல்றது, நம்ம எப்படி மற்றவங்களுக்கு ப்ரேயர் பண்றது, இந்த ஒரு இது நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். என்னோட பர்சனல் லைஃப்ல நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். இதுக்கு நான் இன்னைக்கு ப்ரேயர் பண்ணல, மற்றவங்களுக்கு ப்ரேயர் பண்ணணும்னு சொன்னால் டக்குன்னு யோசிப்பேன். ஏதாவது சாக்கு சொல்லிட்டு இல்லை சிஸ்டர் நீங்கள் பண்ணுங்க, இல்லை நீங்கள் பண்ணுங்க ஏதாவது சொல்லுவேன். இந்த ஒரு கொஸ்டின் வரும்போது நான் கொஞ்ச நாள் முன்னாடி நம்ம பிரதர்கிட்ட கூட கேட்டேன், கில்பர்ட் பிரதர்கிட்ட நான் கேட்டேன், அப்புறம் இப்படி இருக்குது இது எப்படி அப்படின்னு. அப்போ அவர் எனக்கு சொன்ன அதோட டீட்டெயில் என்னங்கிறது சொன்னாங்க. இப்போ நம்ம அதுக்கு போக வேண்டாம், இதில் மட்டும் வருவோம். அப்போ சொன்னாங்க, அப்போ அந்த ஒரு தாட்டு நமக்கு இருக்கக்கூடாது. நான் சரியில்லை, நான் எப்படி சொல்றது, ஏன் பிள்ளைங்களே இப்படி இருக்காங்களே, நம்ம எப்படி மற்ற பிள்ளைங்கள்ட்ட போய் சொல்றது, அந்த கில்ட்டினஸ் நமக்கு வரக்கூடாது. ஆண்டவரோட வார்த்தையை போய் நம்ம எப்படியும் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் தைரியமா சொல்லணும். நம்ம ஒரு பாவம் பண்ணிட்டோம், அதை உறுத்துருச்சுன்னா அதை போய் ஆண்டவர்கிட்ட போய் அந்த கில்ட்டினஸ்னா அந்த மன தாழ்வு மனப்பான்மை தானே, அதுவோ அந்த குற்ற உணர்வோ நமக்குள்ள இருக்கக்கூடாது. ஆண்டவர் எப்படியாப்பட்ட பாவங்க பாவிகளையும் மன்னிக்கக்கூடியவர் தான். ஆண்டவர்கிட்ட போய் அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் தெரியாம சொல்லிட்டேன், நம்மளை ஒப்பு கொடுத்து மன்னி மன்னிக்கும் போது மன்னிப்பு கேட்கும் போது அவர் நம்மளை மன்னிச்சிருவார். ஆஹ் நம்ம எல்லா எல்லாருமே ஒரு மோசமான இடத்துல இருந்து ஒரு ஒரு பாவத்துல இருந்து தான் நம்மளை ஆண்டவர் வந்து கூட்டிட்டு வந்தார். இந்த உலகத்துல சொல்லப்போனா யாரும் பரிசுத்தமானவங்க கிடையாது, எல்லாருமே பாவிங்க தான். அப்படியாப்பட்டவங்கள தான் ஆண்டவர் வந்து கூட்டிட்டு வந்திருக்காரு. நம்ம அந்த இடத்துல மனம் திறந்து மன்னிப்பு கேட்கும் போது கண்டிப்பா ஆண்டவர் வந்து நமக்கு அதில் மன்னிப்பு கொடுப்பாரு. ஆவியானவர் மூலியமா நம்ம ஹெல்ப் பண்ணுவார். நம்ம மாண்புயர் பாட்டு பாடும்போது கூட நம்ம பாடுவோம், ஆஹ் இருவரிடமாய் வருகின்றவராம் அப்படின்னு சொல்லுவோம். இதை நிறைய சொல்லிட்டே போகலாம். லூக்கா நாலு பதினெட்டு இறை வார்த்தை நாலு பதினெட்டு பத்தொன்பது இருபது மூணுமே சொல்லுது, ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும் சிறைப்பட்டோருக்கு பார்வை அடையவும். அந்த மாதிரி நிறைய அந்த வார்த்தை ஃபுல்லாக இருபது வரைக்கும் வரும். இது எல்லாமே ஆவியானவர் நம்ம ஹெல்ப் பண்ணுவார், ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிறார் அப்படின்னு ஒரு இது கொடுத்துருக்காங்க அந்த இறை வார்த்தை. ஆழமான இந்த இறை வார்த்தையை வச்சு நம்ம அந்த கில்ட்டினஸ்ல இருந்து வெளியேறி வந்து ஆவியான துணை கொண்டு நம்ம செய்யற நம்ம வந்து தைரியமா மற்றவங்கள்ட்ட ஆண்டவரை பற்றியோ ஆண்டவருடைய வார்த்தைகளை பற்றியோ நாம சொல்லணும். ஒவ்வொருத்தருடைய கடமைகள் அதுதான். இப்ப சில பேருக்கு வந்து எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, ஆனா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். எப்படின்னா, இப்ப ஆண்டவர் கூடவே இருந்தாங்க சீடர்கள். ஆனா ஆண்டவர் அந்த செகண்ட் தான், அந்த ஒரு செகண்ட் தான் உயிர் தெழுந்தார். எப்படி உயிர் தெழுந்தாருன்னா, எப்படி உயிர் தெழுந்தாருன்னு பைபிள் இல்லை, எனக்கு படிச்ச வரைக்கும் நான் கேட்டதுல வரைக்கும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். எப்படி உயிர் தெழுந்தாருன்னா அதை சொல்ல முடியாது, ஏன்னா அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். ஆனா சீடர்கள் நம்புனாங்க, அவர் சொன்னதை கேட்டாங்க, நம்புனாங்க. ஆனா அவங்களால பார்க்க முடியல, அதை சொல்ல முடியல. எப்படி அந்த ஒரு செகண்ட் எப்படி உயிர் தெழுந்தாருங்கிறத அவங்களால அதை சொல்ல முடியல. ஒரு சில பேர் கூட உதாரணத்துக்கு இன்னொன்று கூட எடுத்துக்கலாம். ஒரு சில பேர்கிட்ட நம்ம ஆண்டவர் பத்தி சொல்லும் போது இந்த மாதிரி கிராஸ் கேள்வி கேட்பாங்க. ஆஹ் உலகம் இப்படிதான் பண்ணாரு ஆண்டவர், ஆதாம் ஏவாள் ஒருத்தர் தானே, அதுக்கப்புறம் எப்படி ஆஹ் அவங்க ரெண்டு பசங்க, அவங்களுக்கு அப்புறம் எப்படி கல்யாணம் ஆனிச்சு, எப்படி பொண்ணு வந்துச்சு, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வரும். அந்த மாதிரி வரும். அப்படி இல்லைன்னா நம்ம ஆண்டவர் மூ மூவர் இறைவனை பத்தி கேட்பாங்க. தந்தை மகன் தூய ஆவி ஒரே கடவுள்னு சொல்றீங்க, ஆனா மூணு பேரும் வேறன்றீங்க, மூணு பேரும் ஒண்ணுன்றீங்க, இது எப்படி அப்படின்னு அந்த மாதிரி ஒரு கேள்வியும் கேட்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களா நம்ம ஒரு சில விஷயங்களா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். ஆவியானவரோட ஸ்பிரிட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பா நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். அதை சொல்ல முடியாது, வார்த்தையினால சொல்ல முடியாது. சில விஷயங்கள் ஆண்டவருடைய ஞானத்துக்கு அப்பாற்பட்டதாக தான் இருக்கும். அது நம்ம வார்த்தையினால நம்ம விவரிக்க முடியாது. ஆனா நம்மளுடைய வார்த்தை, நம்மளுடைய காதுல என்ன வார்த்தை கேட்டுக்கிட்டு இருக்கணும்னா, ரெண்டு தீமோத்தேயு நாலு ரெண்டுல சொல்லப்பட்டது போல, இறை வார்த்தையை அறிவி, வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இதை செய்வதில் நீ கருத்தாயிரு. இப்ப நம்ம இதெல்லாம் போகக்கூடாது. ஏன், எதுக்கு, என்ன இது, ஏன் அப்படி, ஏன் இப்படி வச்சிருக்கலாமே ஆண்டவர், அப்படி வச்சிருக்கலாமே, அந்த தாட்டுக்கே போகாம நமக்கு இங்க என்ன சொல்லியிருக்க, எதை பத்தி நீ கவலைப்படாத, இறை வார்த்தையை பற்றி அறிவிப்பதில் நீ கருத்தா இரு ஆண்டவர் சொல்றாரு. இந்த வார்த்தையை நம்ம இந்த வார்த்தை நமக்குள்ள எப்பவுமே கேட்டுக்கிட்டே இருக்கணும். Praise the Lord. இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட்டு ஃபெயிலியர் பார்த்தோம், செகண்டு வந்து கில்ட்டினஸ் பார்த்தோம், மூன்றாவது வந்து மனதுருக்கம். அந்த மனதுருக்கம் மனதுருக்கங்கிறது எப்படின்னா பரிதபிக்கக்கூடிய ஒரு விஷயம்னு கூட சொல்லலாம். மற்றவங்க மேல ஒரு இரக்கம். நாம எல்லாருமே ஒரு நித்திய நரகத்துக்கு ஆக்கினைக்குள்ளாக்க போக வேண்டிய ஆளுங்க தான். ஆனா ஆண்டவருடைய ரத்தத்தினால, ஆண்டவருடைய பார்வையினால நம்மளை பார்த்து நம்மளை கழுவப்பட்டு நம்மளை தூக்கி எடுத்திருக்காரு. இன்னைக்கு நம்ம ஆண்டவரை பற்றி அறிஞ்சிருக்கிறோம். அவருடைய வருகையின் போது நம்ம எல்லாரும் எடுத்துக்கொள்ளப்பட போறோம். ஆமென். விசுவாசத்தோடு சொல்லுவோம் ஆமென், ஆமென். நம்ம அந்த ஒரு இதுல நம்மளை ஆண்டவர் கொண்டு வந்து வச்சிருக்காரு. இப்ப நமக்கு ஒரு ஒரு நாலஞ்சு வசனம் தெரியும், நம்ம காட்சி பார்க்குறோம், நம்ம எனக்கு வியாக்கியானம் தெரியும், எனக்கு இது தெரியும், அப்படி தெரியும் அப்படின்னு அந்த ஒரு தாட்லேயே நம்ம இருந்துக்கிட்டு மற்றவர்களை ஆப்போசிட்ல இருக்கவங்கள பார்க்கும்போது ஒரு தவறான நோக்கத்தோடு தவறான எண்ணங்களோடு நம்ம பார்க்கவோ பேசவோ கூடாது. இவங்கெல்லாம் நம்ம சொன்னா கேட்க மாட்டாங்க, இவங்கெல்லாம் இப்படிதான், இவன் இப்படிதான்டா அப்படின்னு அந்த ஒரு மைண்ட் தாட்டுக்கு நாம போகக்கூடாது.
எல்லா மனுஷருமே பாவம் செஞ்சவங்க தாங்க. பாவம் செய்யாதவங்க யாருமே கிடையாது. ஆண்டவர் எல்லாரையும் மீட்க தான் வந்திருக்காரே தவிர நம்ம மற்றவங்களை யாரையும் குற்றம் சுமத்திட்டு அவங்கள்ட்ட இருக்கிற குறைகளை சொல்லிக்கிட்டு நம்ம அவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் விலகி தான் இருக்கணும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும், அந்த மாதிரி ஒரு மைண்ட் தாட்ல நம்ம போகக்கூடாது. அது போல் நம்மளை சார்ந்தவங்க, நம்மக்கிட்ட இருக்கிறவங்க கூட அந்த மாதிரி பேசக்கூடாது. இவன் பெரிய பாவி அப்படின்ற அந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ வந்து பைபிளை பார்த்தோம்னா ஆண்டவருடைய வார்த்தையில எத்தனையோ பேருக்கு ஆண்டவர் வந்து பேய்களை ஒரு துரத்தி இருக்காரு. இந்த லேகியன் பேய்லாம் அத்தனை பேய் இருந்துச்சு. ஆண்டவர் இவன்கிட்ட பேய் இருக்குன்ட்டுன்னு துரத்தாம போகலை, அப்புறம் பார்த்துக்கலாம், இல்லை இவன்கிட்ட கொஞ்சம் ஆஹ் இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு இதுல போகலை. அவர் அந்த இதை கரெக்டாக செஞ்சார். எதை எதை எப்போ செய்யணுமோ பிதாவானவரின் திட்டத்தின்படி கரெக்டாக ஆண்டவர் செய்தார். அந்த பேயை விரட்டினார், உடனே அதை விரட்டினார். எங்கெல்லாம் பேய் பிடித்தவர்கள் வந்தாங்களோ அவங்கள அந்த பேயோட வாயை மூடி உடனே அதை ஒரு விரட்டினாரே தவிர டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க, இப்படி பேசணும் அப்படி அந்த மாதிரி ஒரு தாட்டு நமக்குள்ளே வரக்கூடாது. நமக்குள்ளே அவங்களோட பரிதாபத்துக்குரிய அந்த இதுதான் நமக்கு இருக்கணும். ஐயோ இப்படி தெரியாம இருக்காங்களே, உண்மை தெய்வத்தை அறியாம இருக்காங்களே அப்படின்ற ஒரு அந்த எண்ணம் இருக்கணும். ஆண்டவர் போலதான் நாமும் செய்யணும் ஒவ்வொரு வேலையும். ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு, இறைவார்த்தை தெளிவா சொல்லப்படும், என்னை பின்பற்றுங்கள் அப்படின்னு தான் சொன்னார். அவருடைய வார்த்தையை பின்பற்றணும், என்னை பின்பற்றுங்க. அப்ப நம்ம அவரை தான் பின்பற்றோம். அவர் எப்படியெல்லாம் பணி செய்தாரு, பிதாவானவர் திட்டத்தை எப்படியெல்லாம் செஞ்சாரு, யாரையுமே அவர் வந்து அவாய்ட் பண்ண கிடையாது. கரெக்டாக அவர் பண்ணி செஞ்சார். அது போலதான் நாமும் சொல்லணும். இப்போ இந்த இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு witness சொல்றேன். எனக்கு என்னோட வீட்டில் ஆப்போசிட்ல ஒரு வேற ஒரு மதத்தை சேர்ந்தவங்க. நான் ஸ்டார்டிங்ல அவங்கள்ட்ட எல்லாம் அதிகமாக க்ளோஸாக இருக்க மாட்டேன். சும்மா என்னன்னா என்ன அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருப்பேன். இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி தான் நாங்கள் அதிகமாக பேசுகிறோம். அப்போ அவங்களே வந்து பேச ஆரம்பிச்சாங்க. நீங்கள் சர்ச்சுக்கு போறீங்களே, எத்தனை தடவை போயிட்டு வரீங்களே, எப்படி என்னன்னு கேட்கும்போது அந்த டீட்டெயிலாம் ஆவியான துணை கொண்டு ஒரு நாள் பேச அந்த பாக்கியத்தை ஆண்டவர் கொடுத்தாரு. பேசும்போது அப்போ அவங்க ஒரு ஷாக்கை கேட்டாங்க, ஓ இப்படியெல்லாம் இருக்காங்க, அப்போ கிறிஸ்தவங்க வந்து ஜீசஸ் வந்து கிறிஸ்தவர்களுக்காக மட்டும் இல்லையா, உலகத்துல இருக்க எல்லாருக்குமா, எல்லாருக்கும் தான் பிறந்தாரா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா ஆமாப்பா அப்படிதான்ப்பா அப்படின்னு அவங்கள்ட்ட நான் சொன்னேன். அப்படிதான்ப்பா. அவங்க கேட்கும்போது அவ்வளோ ஒரு ஷாக்கா கேட்டாங்க. இப்போ இதே மாதிரி எத்தனையோ பேர் தெரியாம இருப்பாங்க. நான் அப்படிதான் நினைச்சேன், ஐயோ இப்போ இவங்க ஒரு இது வேற ஒரு மதத்தை சேர்ந்தவங்களாச்சே, இவங்கள்ட்ட நம்ம க்ளோஸ் ஆனா நமக்கு ஏதாவது இதாயிடுமோ, நம்ம எப்படி போய் பேசுறது, எப்படி ஜெபிக்கிறது அப்படின்னு ஒரு மைண்ட் தாட்ல தான் நான் இருந்தேன். ஆனா அப்புறம் அவங்க கேட்கும் போது அந்த இடத்துல ப்ரேயர் பண்ணிட்டு பேசும்போது ஆவியானவர் துணையோடு பேசும்போது செயல்பட்டேன். கண்டிப்பா அந்த இடத்துல ஆவியானவர் செயல்பட்டாரு. நான் அதை உணர்ந்தேன் அவங்க சொல்லும் போது. இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாள் முன்னாடி கூட சொன்னாங்க, எனக்கு உடம்பு சரியில்லை, ஹஸ்பண்டுக்கு இப்படி இருக்கு, ப்ரேயர் பண்ணிக்கோங்க அப்படின்னு. இப்போ நான் அந்த சான்ஸ் கிடைக்காம நான் அவங்க வேற ஒரு இது, அவங்க இப்படிதான் அப்படிதான் நினைச்சு நான் அவங்கள ஒதுக்கி இருந்தேன்னா, பேசாம இது சும்மா ஹாய் மட்டும் சொன்னதோட நிப்பாட்டி இருந்தேன்னா நான் சொல்லியிருக்க முடியாது. இயேசு கிறிஸ்து எதுக்காக வந்தாரு, யாருக்கா யாருக்காக வந்தாரு, எல்லாருக்காக தான் வந்தார், அந்த இதெல்லாம் நான் சொல்லியிருக்கவே முடியாது. எப்படி பிறந்தாரு, எப்படி இது பண்ணாருன்னு சொல்லியிருக்க முடியாது ஆவியான துணை கொண்டு. அன்னைக்கு நான் பேச வச்சது ஆவியானவர் தான். பேசி நான் பழகுனனால தான் அன்னைக்கு அந்த ஒரு சான்ஸ் எனக்கு ஆண்டவர் கொடுத்தாரு.
Praise the Lord, praise the Lord. இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு உதாரணம். இதே போல தான் இந்த மழை டயத்தில், இந்த ஸ்டேக் டயத்துலலாம் நமக்கு வந்து ஒரு சில பொருட்கள் இருக்கும், மற்றவங்களுக்கு அது கிடைக்காம இருக்கும், நமக்கு இப்போ ப கிடைச்சிருக்கும். ஒருத்தன் கேட்கும்போது நம்ம அதை ஷேர் பண்ணுவோம். இங்கே கிடைச்சது சிஸ்டர், நீங்கள் இங்கே வாங்குங்க, இங்கே தான் பார்த்தேன், இங்கே இருக்குதுன்னு. இல்லைன்னா நம்மளே வாங்கிட்டு போய் அவங்கள்ட்ட கொடுப்போம், இந்த மாதிரி இங்கே கிடைச்சது நான் கொடுக்குறேன், நீங்கள் வாங்கி எடுத்துக்கோங்க அப்படிங்கிறோம். அப்போ இது எதுக்கு இது இப்படி சொல்ல வரோம்னா, அழிஞ்சு போகிற ஒரு விஷயம், அழிஞ்சு போகிற ஒரு விஷயம், இதையே நம்ம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். ஐயோ அவங்க இல்லாமல் கஷ்டப்படுறாங்களே, நம்ம கொடுக்கணுமே, எதிர்பார்க்குறாங்களே அப்படின்னு நம்ம கொடுக்கணும், கொடுக்குறோம். ஒரு இல்லாத ஒரு விஷயத்தை, அழிஞ்சு போகிற ஒரு விஷயத்தை நம்ம கொடுக்கும்போது நம்ம நம்ம நிரந்தரமாக ஆண்டவரோட மாட்சியில் நம்மளை எடுத்துக்கொள்ளப்பட்டு, நம்ம சார்ந்தவங்களை எடுத்துக்கொள்ளப்பட்டு, அவரோட வருகையின் போது நம்ம அவர் கூட போய் முகமுகம் பார்க்க போகிற அந்த நித்திய மகிழ்ச்சியை நம்ம எப்படி பிறருக்கு சொல்ல முடியாமல் இந்த ஒரு தாட்டோடய நம்ம இருக்க முடியுது? எப்படி இருக்க முடியுது நம்மளால? அந்த பர்சனல் அந்த பர்சனல் அப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம்ம பர்சனலாக நம்ம மட்டும் எப்படி வச்சுக்க முடியுது, மற்றவங்களுக்கு சொல்லாமல் இந்த ஒரு காரணத்தெல்லாம் சொல்லிட்டு நம்ம எப்படி நம்ம அப்படி இருக்க முடியும்? அப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது. இப்போ நாம் பரலோகத்துக்கு போகிறோம், அங்கே ஒருத்தரை பார்க்குறோம், என் ஃப்ரெண்டோ இல்லை ஆஃபீஸில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க, ஒரு தெரிஞ்சவங்களோ, ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களோ, இல்லை நம்ம உறவினர்களோ, அவங்கள அந்த இடத்துல பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஐயோ நான் பார்த்தேனே, இன்னைக்கு இவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, நான் சொல்லாமல் விட்டுட்டேனே, ஒரு டைம் நான் ஆண்டவரை பற்றி சொல்லியிருக்கலாமே அப்படின்னு நமக்கு அந்த இடத்துல தோணும். ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் ஒன்பது பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ரெண்டு. பத்தொம்போதுலேருந்து இருபத்தி
எனவே எனவே பத்தொன்பதா?
ஆமாங்க சிஸ்டர். இல்லை சிஸ்டர், ஒன்பது வசனம் பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ரெண்டு.
ஒன்பது. நான் யாருக்கும் அடிமையா இல்லாதிருந்தும் பலரை கிறிஸ்துவிடம் கொண்டு வர என்னை எல்லாருக்கும் அடிமையாக்கி கொண்டேன். யூதரை கிறிஸ்துவிடம் கொண்டு வர யூதருக்கு யூதரை போலானேன். நான் திருச்சட்டத்திற்கு உட்படாதவனாய் இருந்தும் திருச்சட்டத்திற்கு உட்பட்டவர்களை கிறிஸ்துவிடம் கொண்டு வர அச்சட்டத்திற்கு உட்பட்டவர் போலானேன். திருச்சட்டத்திற்கு உட்படாதவர்களை கிறிஸ்துவிடம் கொண்டு வர திருச்சட்டத்திற்கு உட்படாதவர் போலவும் ஆனேன். ஆனால் நானோ கடவுளின் சட்டத்திற்கு உட்படாதவன் அல்ல. ஏனெனில் நான் கிறிஸ்துவின் சட்டத்திற்கு உட்பட்டவன். வலுவற்றவர்களை கிறிஸ்துவிடம் கொண்டு வர வலுவற்றவர்களுக்கு வலுவற்றவன் ஆனேன். எப்படியாவது ஒரு சிலரையேனும் மீட்கும்படி நான் எல்லாருக்கும் எல்லாம் ஆனேன். ஆமென்.
ஆமென்.
ஆமென். Praise the Lord.
Amen.
Pavul எப்படி சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? இந்த வார்த்தை படிக்கிறப்ப நான் நீங்க முடிஞ்சதுக்கு அப்புறம் வேணுமா மெடிடேட் பண்ணி பாருங்க, உங்க பர்சனல் ப்ரேயர் பண்ணிட்டு யாரையாவது எப்படியாவது கொஞ்சம் பேரையாவது நான் கொண்டு வரணும் அப்படிங்கிறார். எந்த அளவுக்கு அவரை நம்ம அவரை தாழ்த்தியிருக்கார் பார்த்தீங்களா? அவர் அந்த அப்ப இருக்கும் போதெல்லாம் அவர் அவர் ஒரு நல்ல ஒரு மேல்நிலை மேல்நிலையில இருக்கக்கூடிய ஒரு தோரான்ற ஒரு யூதர்கள் படிக்கக்கூடிய அந்த ஒரு புக்கை படித்து கொண்டு இருந்த ஒரு பவுல் தான் அவர். ஆனா அவர் எப்படி சொல்லியிருக்காரு, எல்லாருக்கும் எல்லாமும் ஆனேன். சூப்பர் இல்ல? இந்த வார்த்தை நாமெல்லாம் சொல்லும் போது நான் எப்படி உனக்காக நான் அது பண்ண முடியுமா, எனக்கு எதுவோ நான் அதுதானே பண்ண முடியும் அப்படின்னு ஒரு தாட் வரும். நம்ம வீட்டுல பேசும்போதே கூட வரும். ஆனா அவர் வந்து அப்படி சொல்ல, கிறிஸ்துவுக்குள்ள கொண்டு வரணும்னா எல்லாருக்கும் நான் எல்லாமும் ஆனேன்ட்டு அதுல பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் அழகா தெளிவா சொல்லியிருக்காரு. எப்படியாவது ஒரு சிலரையேனும் மீட்கும்படி, எப்படியாவது ஒருத்தரையாவது நான் கொண்டு வரணும்னு நினைச்சிருக்காரு. அந்த ஒரு வாஞ்சை, அந்த ஒரு தாகம், அந்த ஒரு மனதுருக்கம் நம்ம ஒவ்வொருவருக்கும் எப்பொழுதுமே இருக்கணும். பவுல் அவரை தாழ்த்திக்கிட்டது போல நம்ம ஒவ்வொருவருக்கும் எப்பவும் இருக்கணும். நம்மளை சார்ந்தவங்களுக்கு என்ன செஞ்சாலும் நம்ம அது அதெல்லாம் நினைக்கக்கூடாது. ஆண்டவர் நமக்கு என்ன சொன்னார் அதை தான் செய்யணும். நமக்கு எந்த கிஃப்ட்டும் ஆண்டவர் கொடுக்காமலே எல்லா கிஃப்ட்டும் கொடுத்துருக்காரு. உலகத்துக்குரிய ஆசீர்வாதங்களும் கொடுத்துருக்காரு. ஸ்பிரிச்சுவலுக்குரிய என்னென்ன கிஃப்ட் வேணுமோ அந்த கிஃப்டையும் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் வச்சு வச்சுட்டு நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கிறத நாம நம்மளை பார்க்கணும். ஆண்டவர் வருவாரு, ஆண்டவர் வரப்போறாரு, அவருக்காக தான் நம்ம எல்லாரும் காத்திருக்கோம். இப்போ வரும்போது ஆண்டவர் நம்மளை கணக்கு கேட்பாரு. நான் உனக்கு இதெல்லாம் கொடுத்தனே, நீ கேட்டும் கொடுத்த, நீ கேட்காமலேயும் நான் கொடுத்தனே, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, நீ என்ன பண்ணுன, எத்தனை ஆத்துமாக்களை கொண்டு வந்திருக்க, எத்தனை ஆத்துமாக்களுக்கு போய் அண்ட் என்னை பத்தி சொல்லியிருக்க, இறைவார்த்தையை பத்தி சொல்லி கொண்டு வந்திருக்க அப்படின்னு ஆண்டவர் நம்மளை கண்டிப்பா கணக்கு கேட்பாரு. இதை வந்து நாம தான் பார்க்கணும். கணக்கு கேட்கும் போது நாம என்ன சொல்ல போறோம்? இல்லப்பா, நீங்க கொடுத்த ஆசீர்வாதங்களை, நீங்க கொடுத்த கிஃப்டை வச்சு நான் இத்தனை பேருக்கு ஆண்டவர் பத்தி நான் சொன்னேன், கொண்டு வந்தேன், கூட்டிட்டு வந்தேன்ப்பா, என் கண்ணு முன்னாடி இருந்தவங்கள நான் பார்த்து நான் சொன்னேன்ப்பா, அவங்க அந்த நரகத்துக்குள்ள போகாம ஒரு நித்திய மகிழ்ச்சியை நான் அவங்களுக்கு கொண்டு வந்தேன்ப்பா அப்படின்னு நம்ம மகிழ்ச்சியோட ஒரு சந்தோஷத்தோட ஆண்டவர்கிட்ட போய் நம்ம நிக்க போறோமா? இல்ல ஒண்ணுமே இல்லை, நான் இந்த தாட்லயே இந்த ஒரு மைண்ட் செட்லயே நான் இருந்துட்டேன் அப்படின்னு போய் நாம நிக்க போறோமான்னு நாம தான் நம்மளை பார்க்கணும். நான் பார்த்தா நம்மளை ஒவ்வொரு நாளும் பார்க்கணும். நான் சரியான விதத்துல தான் பண்றேனா எப்படிங்கிறது. ஆண்டவர் வரும்போது நம்ம எடுத்துக்கொள்ளப்பட்டு, நம்ம குடும்பங்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டு, நம்ம சார்ந்தவங்க எடுத்துக்கொள்ளப்பட்டு, நம்ம நம்மளை சுற்றி இருக்கவங்க அநேகர் எடுத்துக்கொள்ளப்படும் போது, ஆண்டவரே நீங்க எனக்கு சொன்னீங்கப்பா, எனக்கு கற்றுக் கொடுத்தீங்கப்பா, நீங்க கற்றுக் கொடுத்த அந்த நீங்க கொடுத்த எனக்கு அந்த தாளந்தை நான் சரியான விதத்துல நான் பயன்படுத்தினேன்ப்பா, இத்தனை ஆத்துமாக்களை நான் கொண்டு வந்தேன்ப்பா அப்படின்னு நாம சொல்லும்போது அந்த ஒரு மகிழ்ச்சி இருக்கு, அந்த ஒரு சந்தோஷம் இருக்கு. அந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை, அதுக்கு மெஷர்மெண்ட்டே கிடையாது, சொல்லவே முடியாது அந்த மகிழ்ச்சி.
ஆண்டவர் நம்மளை கேட்பார், நான் ஒரு இவ்வளோ ஆத்துமாக்களை நான் உன்கிட்ட கொடுத்தேன், நீ என்ன பண்ண, எந்த அளவுக்கு நீ கொண்டு வந்திருக்க அவங்கள அப்படின்னு கேட்பாங்க. இல்லை இத்தனை பேரும் ஆத்துமாக்கள்கிட்ட போற இடத்துல நான் உன்னை அனுப்பி வச்சேனே, நீ என்ன சொல்லியிருக்கிற? நீ வெறும் இந்த சாதாரண குட்டி குட்டி விஷயம், நம்ம ஸ்டார்டிங்ல நமக்கு ஆண்டவர் சொன்னது போல இந்த சர்ச்சை ஆக்டிவிட்டி அந்த குட்டி குட்டி விஷயத்திலேயே நீ உன்னோட நேரத்தை கழிச்சிட்டியா, இல்ல ஆண்டவர் கொடுத்த உன்னோட நோக்கம் எதுங்கிறத பார்த்து அதை நோக்கி நீ போனியா அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு ஆண்டவர் கேட்பார் நம்மளை. நம்ம அந்த தாட்டு இந்த இது எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு இந்த உலக முடியும் பரிய முடியும் போது ஆண்டவர் வரும்போது நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை தைரியமா மற்றவங்களுக்கு மனதார சொல்லி மகிழ்ச்சியோடு தைரியத்தோடு நம்ம சொல்லணும் ஒவ்வொருவரும். அந்த ஆத்துமா நம்ம மீட்டுக்கொண்டு நம்ம போய் ஆண்டவர் து-, ஆவியான துணையோடு அந்த ஆத்துமா போய் பரலோகத்துல அவங்க வந்து ஆண்டவர்கிட்ட சொல்லுவாங்க, இவ்-, இவங்க மூலியமா தான் நான் வந்தேன், இவங்க மூலியமா தான் நான் இயேசு கிறிஸ்துவை அறிஞ்சுக்கிட்டேன் ஆஹ் அப்படின்னு அந்த ஆத்துமா வந்து சொல்லும்போது அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் சிஸ்டர்ஸ். அந்த சந்தோஷத்தை நம்ம திரும்ப திரும்ப நம்ம யோசிக்கும் போது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். அப்படி ஒரு சந்தோஷத்தை ஆண்டவர் அப்படி ஒரு கிஃப்ட்டை நமக்கு கொடுத்துருக்காரு. நாமளும் அந்த ப-, அந்த அதே போலதான் பவுலை போல எல்லாருக்கும் எல்லாமும் ஆனு அப்படின்னு பவுல் சொன்னது போல நம்ம பயபக்தியோடு எந்த தாழ்ச்சியோடு ஆவியான துணையோடு இயேசு கிறிஸ்துவை போல நாமளும் ஆண்டவரை பற்றி எல்லாருக்கும் சொல்லணும். அந்த ஃபெயிலியர் தாட்டு, அந்த கில்ட்டினஸ்ஸு, அந்த மற்றவங்களுக்குள்ள இருக்கிற குறைகளை பார்த்து அந்த மாதிரி தாட்டெல்லாம் எதுவும் இல்லாம பவுலை போல நாமும் எல்லாருக்கும் எல்லாமும் ஆனேன் என்று சொன்னது போல நாமும் நம்மளுடைய இருதயத்தை ஒப்பு கொடுத்து இந்த நேரத்துல ஜெபம் பண்ணுவோம். Praise the Lord. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி தகப்பனே. அப்பா எங்களை ஒவ்வொருவரையும் இந்த நேரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. நன்றி ஆண்டவரே. அப்பா தகப்பனே, பவுல் எவ்வாறு உங்களுக்கு அப்பா சொன்னார் அந்த வார்த்தையின்படி நாங்கள் ஒவ்வொருவரும் அப்பா உங்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தாழ்ச்சியோடு அப்பா உமக்கு உமக்குரிய அப்பா அந்த செயலை நாங்கள் கரெக்டாக சரியான நேரத்தை நாங்கள் செய்யணும் ஆண்டவரே. அந்த பயத்தின் ஆவி, அந்த கில்ட்டினஸ் சிந்தனை, அப்பா அந்த ஃபெயிலியர் தாட்டு, மற்றவங்க மேல இருக்கிற அந்த மனதுருக்கத்தோடு அந்த தாழ்ச்சியோடு பிறரை எந்த குற்றமும் நாங்கள் சுமத்தாமல் எந்த குறைகளையும் பார்க்காமல் இயேசு கிறிஸ்து செய்த அந்த ஊழியத்தை முழுமையா நாங்கள் செய்ய அப்பா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. எங்களை ஒவ்வொருவரையும் நாங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே பொறுப்படுத்தி எங்களை பயன்படுத்துகிறவர் என்று சொல்லி அப்பா முழுமையா ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்தினால ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம்ப்பா எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமீன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். Praise the Lord.
Praise the Lord.